மேஷராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பணம் வந்து சேரப்போகிறது. லாப ஆதாயஸ்தானத்தில் சந்திரன் இருந்து இந்த வாரம் தொடங்கி தனஸ்தானத்தில் வந்து பூர்த்தி ஆகிறார். அப்படி தனஸ்தானத்துக்கு சந்திரன் வந்து இந்த வாரம் பூர்த்தி ஆகும்போது அவர் வந்து உச்சபலத்தோடு இருப்பார். மேலும் அந்த சந்திரன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கும்போது ராகுவோடு சேர்ந்து இருந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார். ராகுவுடைய நட்சத்திரத்திலேயே சந்திரன் இருந்து இந்த வாரம் தொடங்குகின்றது. அந்த ragu பதினொன்றில் இருக்கிறதுனால பணவரவு பிரதானமான பலனாக இந்த வாரத்தில் இருக்கும். அப்புறம் மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வயதுக்கு ஏற்ப, உங்களுடைய தகுதி தசாபக்திக்கு ஏற்ப என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ அது வந்து கை வந்து சேரப்போகிறது. ஆசைப்பட்ட விஷயங்களை நீங்கள் அடையக்கூடிய வாரம்னு சொல்லி கூட இந்த வாரத்தை சொல்லலாம். அதற்கு துணையாக இருக்கக்கூடியது என்னன்னா உங்களுடைய தாயுடைய ஆசீர்வாதம். அம்மா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி அது நல்லபடியாக நடக்கும். ரெண்டாவது, சந்திரன் தான் இந்த பலன்லாம் தரப்போறார் சொல்றதுனால இது போல் ஒரு நல்ல செயலை தொடங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வழிபாடு, தியானம் ஏதாவது ஒன்றை செய்து விட்டு நீங்கள் செய்யறது இந்த வாரத்தின் முழுமையான பலனை எடுத்துக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த வாரத்தில் வரக்கூடிய விரத நாட்கள்னு பார்க்கும்போது ரொம்ப விசேஷமாக பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமி வந்து இந்த ஆவணி மாத பௌர்ணமின்னு சொல்றதுனால உமாமகேஸ்வர விரதம்னு பௌர்ணமி அப்பயே சந்திர கிரகணம் வருகிறது. அதற்கு அடுத்த நாள் மகாலய பட்சம் ஆரம்பிக்கும். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விரத நாள் வருகிறது. மகாலய பட்சத்தில் மகாபரணின்னு சொல்லக்கூடிய விசேஷமான ஒரு நாள். அப்புறம் சஷ்டி, கிருத்திகை, இதெல்லாம் இந்த வாரத்தின் விரத நாட்கள், விசேஷ நாட்கள். இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு நம்ம எல்லோரும் நற்பலனை அடையலாம்.